போன ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனில் இவங்க ஒரு நாடகம் அரங்கேற்றினாங்க. அன்றைக்கி என்ன அப்படின்னா, எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி மாவட்ட செயலாளர் எல்லாருக்கும் MATHAVAN தகவல் கொடுக்குறாரு. அதாவது போயஸ் கார்டனை முற்றுகையிடணும், அங்கே கலவரம் ஏற்படுத்தணுன்ற உள்நோக்கத்தோட ஒரு முன்னாடியே முடிவு பண்ணியிருந்தார். எங்ககிட்ட திங்கட்கிழமை அம்மா படத்தை வைக்கக்கூடாது அப்படின்ற உத்தரவு அவர் தெரிவித்ததுனால நாங்கள் அதில் கலந்துக்கல, நாங்கள் போயஸ் கார்டன் வரமாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு மாவட்ட செயலாளர் அன்றைக்கி போகல. போகாத பதினஞ்சு மாவட்ட செயலாளர் பத்து மாவட்ட செயலாளர் எடுக்க போகிறோம் அப்படின்னாரு, எடுத்துக்கோங்க அப்படின்னாச்சு. அதே போல் DEEPA இவர் தொ தொடர்ந்து இவர் பண்ணுறது எல்லாமே ஒரு ஃபோர் டுவெண்ட்டி. இவரோட திருட்டுத்தனம் என்னென்னா, DEEPA பேரவை முடக்குனதே இவர் தான். இருபத்தி நாலாம் தேதி DEEPA பேரவை வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகுது. இருபத்தஞ்சாம் தேதி ஆந்திரா கிளப்பில் உட்காந்து எங்களெல்லாம் கூப்பிட்டு இதுக்கு போய் அப்ஜெக்ஷன் தெரிவிங்கன்னா அப்ஜெக்ஷன் லெட்டரும் அவரே டைப் பண்ண சொல்லி டைப் பண்ணி கொடுத்துருவார். அவர் வேற ஒரு ஆள் வச்சு கொடுக்குறாரு. இது செய்ய வேணாம், இது நம்ம குடும்பம் அம்மா குடும்பம்னா எதாக இருந்தாலும் பேசி சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் இல்லை இது பண்ணக்கூடாது, இது இது கேன்சல் பண்ணுங்க. பொதுச் செயலாளர் அதாவது இருபத்தி நாலாம் தேதி இந்த DEEPA வந்து தன்னை பொது பொருளாளர் அறிவித்த அன்னைக்கு அதில் வந்து செயலாளராக ராஜாவும் தலைவராக ராஜாவோட மனைவியும் இருந்திருக்காங்க. இதை பார்த்து அந்த இதை பிடுங்கிட்டார், பேப்பரை பிடுங்கிட்டு அன்றைக்கி அது மட்டும். அதனால தான் DEEPA வந்து பொருளாளர் மட்டும் அறிவிச்சாங்க. இருபத்தி நாலாம் தேதி நைட்டு ரோகிணி ஹோட்டல் நாங்கள் தங்கியிருக்கோம். எங்களை நைட்டு பன்னெண்டரை ஒரு மணிக்கு வந்து எங்களுக்கு கால் பண்ணி வர சொன்ன இருந்தார். எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கோம். டெய்லி நைட்டு மூணு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்காரு அவர் மூணு பேர்த்து கூடன்னு சொல்லி. அந்த மூணு பேர் யாரும் இல்லை, ஒன் நாங்கள் ரெண்டு பேரும் இன்னொருத்தர் வெளியில் இருக்க மூணு பேர் தான். எங்கள்கிட்ட அன்றைக்கி வந்து சொல்கிறாரு, ராஜா இதுக்கப்புறம் இருக்கக்கூடாது, அவன் இப்போ மீடியாவுக்கு முன்னாடி இன்னும் தெரியறதுக்கு முன்னாடி அவனை அவனை வைக்க அவனை காலி பண்ணிடணும், அதுக்கானது என்ன பண்ணலான்னாரு. தவறான சிந்தனைக்கே போகாதீங்கன்னா, அரசியலில் டெய்லி ஒரு நண்பன் வருவான், டெய்லி ஒரு எதிரி வருவான். இதை நீங்கள் யோசிக்கிற தப்பானது. நம்மளுக்கு பெரிய குடும்பம், இதில் வந்து கெட்ட பேரை ஏற்படுத்திடாதீங்க. நாளைக்கு தமிழகத்தை ஆள்ற அளவுக்கு DEEPA அம்மாவுக்கு இது இருக்குது, நம்ம இதை சரி பண்ணி எப்படி கொண்டுட்டு போகலான்னு பண்ணணும். அடுத்து ஒரு மூணு நாள் கழித்து அதே ரோஹிணி மிஸ் ஹோட்டல்லேருந்து ஒரு ஏ டு பி ஹோட்டல் அங்கே வர சொல்லியிருந்தார். அங்கே போகும்போது என்ன சொல்கிறாருன்னா, அன்றைக்கி பொதுச்செயலாளராக வந்து வாட்ஸ்அப்பில் நைட்டு DEEPA அறிவிச்சிட்டாங்க. அன்றைக்கி நைட்டு சொல்கிறாரு, நான் அன்றைக்கே உங்கள்கிட்ட சொன்னேன் இருபத்தி நாலு நான் பண்ணிடுறேன், நீங்களாம் இது பண்ணி இது மாதிரி பண்ணிட்டீங்களே, அவன் என்னை கொல்றதுக்கு ஒரு கோடி ரூபா வரைக்கும் வச்சுட்டான், இதெல்லாம் உங்களால் தான், என் உயிர் உங்களால் போக போதே அப்படின்னார். அப்படிலாம் கவலைப்படாதீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் தான் முக்கியம், வீட்டை விட்டு முதல்ல வெளியேறுங்க, அப்புறம் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு வீட்டை விட்டு அவர் வெளியேறி அவங்க அக்கா வீட்டில் தங்கியிருந்தார் ஆறு நாள். அதுக்கப்புறம் எங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம தனி கட்சி ஆரம்பிக்கணும், நீங்களாம் ஒத்துழைப்பு தாங்க, நம்ம அம்மாவோட லெகசியை கொண்டு போகலாம் அப்படின்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி அம்மாவோட லெகசிக்கு நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தேழாம் தேதி ஒரு திட்டம் போடுறாரு. ராஜாவை கொலை பண்ண ஒரு திட்டம் போடுறாரு. அதுலேயும் வேணாம், நம்ம தனி கட்சி, நம்ம பயணம் தனியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தனியாக செயல்பட ஆரம்பித்தோம். எங்கே என்ன பண்ணாரு தெரியல, எந்த யார்கிட்ட பணம் வாங்கினாரு தெரியல. ஒரு கட்டத்தில் அவர் அம்மா படத்தை உபயோகிக்கவே கூடாது, அதோட ஆடியோ கூட இருக்குது, உபயோகிக்கக்கூடாது, இனிமேல் வந்து என் படத்தை தான் வைக்கணும் வாட்ஸ்அப்லேயும் உங்கள் பாக்கெட்லேயும் அப்படின்னு. நாங்கள் சொல்கிற பொய்ன்ற பட்சத்தில் நீங்கள் ஷெனாய் நகர் ஆஃபீஸில் இப்போ போய் பார்த்தீங்கன்னா நேற்று நாலு மாவட்ட செயலர் அறிவிச்சார். அதில் ரெண்டு பேர் எங்கள் அணிக்கு வந்துட்டாங்க, ரெண்டு பேர் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதில் போய் பார்த்தீங்கன்னா அம்மா படமும் இருக்காது, புரட்சி தலைவர் படமும் இருக்காது.
இது போல தொடர்ந்து செயல்பட்டு வராரு. அன்னைக்கு போயஸ் கார்டன் அவர் போன உள்நோக்கம் என்னன்னா, இவர் போன காரணம் என்னன்னா, DEEPA கூட்டுச்சோ ராஜா போனது யார் கூட்டாலோ இவர் போன நோக்கம் என்னன்னா, அன்னைக்கு எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்ட சொன்னது, இதை பயன்படுத்தி ராஜாவை ஏதாவது பயன்படுத்தணும்னா ஒரு உள் திட்டம். அன்னைக்கு பார்த்தா இவர் சொல்றாரு, எல்லா மீடியாலையும் சொல்றாரு, என் பொண்டாட்டி என் காரில் இல்லை, என் பொண்டாட்டி என் காரில்னு. அவர் பொண்டாட்டி எந்த காரில் போயஸ் கார்டனுக்கு வந்துச்சு? அந்த எக்ஸ்யூவில் தானே இப்போ இதில் பிரச்சாரம் பண்ணுச்சு. ரொம்ப மரியாதையாக ஆர்கே நகரில் ஓட்டு கேட்டு வந்தாங்க. எக்ஸ்யூ காரில் உட்காந்து கிளாஸை ஏற்றி ஏசி போட்டு வணக்க வச்சு ஓட்டு கேட்டு வந்தாங்க. அதே காரில் தான் ஏறி போனாங்க. இவரும் அதே காரில் ராஜா கூட தான் போனார். இவரை பாதி வழியிலேயே அந்த அம்மா இறக்கி விட்டுருச்சு. இறக்கி விட்ட பிறகு இதே அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து இதே சொன்னார், இவன் இதுக்கப்புறம் விட்டா இவன் என்ன அழிச்சிருவான், இவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னாரு. உங்கள் குடும்ப சண்டைக்கு உங்கள் ரவுடிசத்துக்கு அம்மாவோட தொண்டை நாங்கள் என்றைக்கும் ஆளாக மாட்டோம். நாங்கள் இந்த கழகத்திலேருந்து வெளியேறுறோம், நீங்களாச்சும் உங்கள் பொண்டாட்டியாச்சு. அம்மா இதை தொடர்ந்து இவங்களை ஏன் கிட்டையே சேர்க்கல இந்த குப்பை கூலானா, இது எங்களுக்கு நாங்கள் இது இந்த குப்பை இது குப்பை கூலான்னு எங்களுக்கு தெரியல, அம்மாவுக்கு அப்போவே தெரிஞ்சிருக்கு. இதை கொண்டு போய் நாங்கள் கோபுரத்தில் வைக்க பார்த்தோம். அந்த குப்பை எங்கே இருக்கணுமோ அங்கே தான் போகணும்னு ஆசைப்படுது. அதை அங்கேயே உதறி தள்ளிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
கட்சி தொடங்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா காசு தான். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லிக்கு வந்து போயிருக்காரு கட்சி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த கட்சி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட செயலர்கிட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கியிருக்காரு. இது வரைக்கும் அவர் காசு அஞ்சு காசு கூட போட்டு கட்சிக்காக எதுவும் பண்ணல. இப்போ இங்கே இருக்கிற தொண்டை இங்கே இருக்கிற தொண்டர்கள் காசு போட்டு தான் நாங்கள் எல்லாமே கட்சி இந்த அந்த கட்சிக்கு எல்லாமே பண்ணோம், DEEPA கட்சிக்கு எல்லாம் பண்ணோம். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா துட்டு இருந்தால் தான் அந்த கட்சியில் வேல்யூ. ஆனால் அம்மாக்காக வந்து அம்மா பேரை வந்து கலங்கம் பத்ததுக்காக தான் அவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க தவிர மற்றபடி அம்மாவுக்கு நட்பேர் உண்டாக்கணும்னு யாருமே கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ ஒரு பில் புக் அடிச்சு வச்சிருக்காரு அவர். எதுக்குன்னா இது மாதிரி வந்து எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாக்கு வந்து நாங்கள் பண்ணணும், எல்லாரும் வந்து நீங்கள் வந்து அஞ்சு லட்ச ரூபா வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நாங்கள் சொன்னோம் அவர்கிட்ட, ஆனால் இது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடையாது, அதனால் வந்து பப்ளிக் வந்து யாரும் இது நம்ம தெரிஞ்சவங்க கூட போய் கேட்டால் கூட யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவாங்க சொல்லிட்டு நாங்கள் சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார், சரி அவங்க நீங்கள் கொடுத்தால நீங்கள் வந்து எல்லாம் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க அப்படின்றாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் நோக்கம் பார்த்தீங்கன்னா கட்சி கிடையாது, பணம். ஓகேங்களா. நேற்று வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு போட்டார், மாவட்ட செயலாளர்னு ஒரு லிஸ்ட்டு போட்டார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே பேரில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட பொறுப்பாளர்னு போட்டுறாரு. அவர் கட்சி அவருக்கு தெரியுமா, கட்சி எப்படி நடத்தணும்னு தெரியுமா, இல்லை கட்சியை பற்றி தெரியுமான்றது எங்களுக்கு தெரியல. அதனால் வந்து இது வரைக்கும் இருந்து பார்த்தோம், அந்த கட்சி வந்து இப்போ இது சரியாக போ போகாதுன்னு தெரி தெரிய எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் வந்து அண்ணன் டிடிவி அண்ணன் வந்து கரத்தை வலுப்படுத்தி வலுப்படுத்துக்காக தான் நாங்கள்லாம் இன்றைக்கி ஒன்று சேர்ந்துருக்கோம். அவரை வந்து மிக விரைவில் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆக்குவோம். அந்த கோரிக்கை முன் முன் வைக்கிறோம், முன் வச்சு நாங்கள்லாம் வந்து அயராத பாடுபடணுன்றது உறுதி அளிக்கிறோம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் மீட்பேன் என்று இப்பொழுது DEEPA அவர்கள் ஒவ்வொரு தொண்டர்களிடம் ஒவ்வொரு மீடியாக்களிடம் கூறிக்கொண்டிருக்கிறார். அவர் கழகம் ஆரம்பித்த போது எம்ஜிஆர் அம்மா DEEPA பேரவை என்ற ஒன்றை தான் தொடங்கினார். அதன் பின்பு சில நாட்கள் கழித்து எம்ஜிஆர் அம்மா திராவிட DEEPA பேரவை பிராக்கெட்டில் வந்து DEEPA அம்மா அணி என்று போட்டு போட்டுக்கொள்ள சொன்னார். அதன் பின்பு சில நாட்களுக்கு முன்பு எம்ஜிஆர் அம்மா DEEPA பேரவை இன்றிலிருந்து அதிமுக DEEPA அணியாக மாற்றப்படும் என்று கேட்டார். அவர் ஆரம்பித்த காலத்தில் இருந்ததோடு இப்பொழுது அவருடைய நிறைய மாற்றங்கள் வந்ததுக்கு காரணம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியையும் இரட்டை இலையையும் அழிக்கக்கூடிய தீய சக்திகளிடமிருந்து பல கோடி ரூபாய் அவருக்கு கைமாறியுள்ளதாக அங்கிருந்த நட்பு வட்டாரங்கள் எங்களுக்கு தெரிவிக்கிறது. அதன் பின்புதான் அவர் இரட்டை இலை எனக்கு சொந்தம் என்று தேர்தல் ஆணையத்திலே பிரமாண பத்திரங்களை அவர் தாக்கல் செய்துள்ளார் என்று தகவல் வந்துள்ளது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலிலே போட்டியிடும் போது தெரியாத இரட்டை இலை இன்று அவருக்கு இரட்டை இலை ஞானோதயமாக தெரிகிறது. இதற்கு காரணம் பல கோடி ரூபாய் பணம் என்பதை உங்களிடையே எடுத்துரைக்க விரும்புகிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைக்கும் தீய சக்திகள் தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. அந்த கட்சிகளிலிருந்து பணம் பெற்றதாக அங்கிருந்த என்னுடைய நண்பர்கள் மூலமாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இல்லை, அவர்கள் என்னுடன் சொல்லும் போது அவர்கள் மேலிடம் என்பதால் பயந்து யார் என்று அதிகாரப்பூர்வமாக சொல்ல மறுக்கிறார்கள். நானும் கேட்டேன், நீங்கள் சொல்லுங்கள், மீடியாவில் தெரிவிக்கலாம் என்ற போது அவர்கள் பெரிய பெரிய இடம், எனக்கு மட்டுமே தெரிந்த உண்மை, நான் சொன்னால் என்னை கொன்று விடுவார்கள், ஆதலால் உண்டான தகவலை மட்டும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார்கள். எம்ஜிஆர் ஜே ஜே திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலிருந்து பதினைந்து மாவட்ட செயலாளர்கள் கழகத்தின் கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் பொதுச் செயலாளர் நேர் எதிராக செயல்படுவதால் நாங்கள் அந்த கட்சியிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்துள்ளோம். மேலும் மக்கள் மனதில் என்றும் நீங்கா இடம்பெற்று வாழக்கூடிய எங்களுடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் படத்தை சட்டப்பையிலோ ஃபேஸ்புக்கிலோ வாட்ஸ்அப்பிலோ நீங்கள் யாரும் வைக்கக்கூடாது என்று பொதுச் செயலாளர் MATHAVAN அவர்கள் தெரிவித்ததால் நாங்கள் அம்மாவின் பிள்ளைகள், அம்மாவின் படத்தை வைக்காமல் வேறு யார் படத்தை நீங்கள் வைக்கச் சொல்கிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு நான் பொதுச் செயலாளர், நான் சொல்வதை கேட்டு அவ்வாறு அம்மா படத்தை வைக்காமல் கட்சியில் இருந்தால் இருங்கள், இல்லை என்றால் கட்சியிலிருந்து நீக்கிவிடுவேன் என்று கூறினார். அம்மா இல்லாத கட்சியில், அம்மா படத்தை போட முடியாத கட்சியில் நீங்கள் என்ன எங்களை நீக்குவது, நாங்கள் கட்சியிலிருந்து நீங்கிக் கொள்கிறோம் என்று இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம் நாங்கள் இதன் வாயிலாக அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கணவன் மனைவி இருவருமே அவர்கள் காசுக்காக மட்டுமே கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட பொறுப்பாளரிலிருந்து கிளை பொறுப்பாளர் வரைக்கும் ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு பதவிக்கும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி அவர்கள் பதவி போட்டு கொண்டிருக்கிறார்கள். உழைக்கும் உண்மை தொண்டர்களுக்கு அங்கு பதவியும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. இவ்வாறு கழகத்தின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் தொண்டர்களின் செயல்பாடுகளுக்கும் எதிராக இருப்பதால் இன்றிலிருந்து அந்த கழகத்திலிருந்து விலகி நாங்கள் தீந்தமிழன் தினகரன் பேரவை என்ற பேரவையை தொடங்கியுள்ளோம். இந்த பேரவையின் நோக்கம் பிரிந்து சென்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை ஒன்றிணைத்து மேலும் மாற்று அணியிலும் மாற்று கட்சியிலும் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களையும் ஒருங்கிணைத்து டிடிவி அண்ணன் டிடிவி அவர்களின் கரங்களை வலுப்படுத்தி அவர் செல்லும் அரசியல் பாதையில் நாங்கள் அணிவகுத்து செல்வதற்காக இந்த பேரவையை துவங்கியுள்ளோம். மேலும் தேர்தல் ஆணையம் காலக்கெடு எங்களுக்கு நீட்டித்து கொடுத்தால் இந்த தீந்தமிழன் தினகரன் பேரவை சார்பாக ஒரு லட்சம் பிரமாண பத்திரங்களை திரட்டி அண்ணன் டிடிவி அண்ணன் கையில் கொடுத்து இரட்டை இலையை மீட்பதற்கும் கழகத்தை காப்பதற்கும் நாங்கள் என்றென்றும் அவர் பின்னால் அணிவகுத்து செல்வோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு லஞ்சம் கொடுத்து தான் MATHAVAN சரி DEEPA வும் சரி செயல்படுறதா சொன்னாங்க. இப்போ நீக்கப்பட்ட பதினஞ்சு மாவட்ட செயலாளர்கள், கிட்டத்தட்ட அவங்க பத்தொம்போது மாவட்ட செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பத்தொம்போது மாவட்ட செயலாளர்களும் பணம் கொடுத்து தான் கட்சியில் சேர்ந்தாங்களா? அப்படி இப்போ நீக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு அவர் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரா? அப்படி நீங்கள் பணம் கொடுத்துருந்தா யாருக்கிட்ட பணம் கொடுத்தீங்க?
அதாவது DEEPA பேரவையில் பணம் கேட்டதால் பொறுப்பு எங்களுக்கு மறுக்கப்பட்டது. நாங்கள் உண்மை தொண்டர்களுக்கு எதற்கு பணம் கேட்கிறோம் என்றபோது MATHAVAN அவர்கள், நான் என்னுடைய மனைவி கழகம் ஆரம்பித்து கட்சி ஆரம்பித்து வழிநடத்தக்கூடிய செயல்பாடுகள் அவர் செய்ய மாட்டார், அவர் கூடிய விரைவில் வெளிநாடு சென்று செட்டில் ஆயிடுவார், நான் உங்களை வழிநடத்தி செல்கிறேன், நான் புதியதாக ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தால் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தருவீர்களா என்று கேட்டார். நாங்களும் சரி என்று அவரை நம்பி சென்றோம். அவர் பதவியை போடுவதற்கு முன்னால் பணம் கேட்டார், இவர் பதவி போட்ட பின்பு பணம் கேட்கிறார். ஆக மொத்தத்தில் இருவரும் ஒருவரே.